கூடுதல் வலிமையை வந்து திமுகவுக்கு ஏற்படுத்துற மாதிரி தான் வந்து ஒவ்வொரு நிர்வாகிகளும் அங்கே போறாங்களா? மனோஜ் பாண்டியன், மைத்ரேயன்
இல்லை இல்லை, அதுதான் அந்த நம்பிக்கை. இப்போ நான் சொன்ன இந்த கருத்தாக்கத்தின் அடிப்படையில் தான் நம்முடைய அரசியல் எதிர்காலம் எங்கு சென்றால் சரியாக வரும்.
எல்லாரும் இந்த நேரத்தில் அங்கே போனீங்கன்னா ரெட்டைலையை வந்து நம்பி இருக்கிறவங்க
இல்லை, இப்போ எல்லாரும் அங்கே போகிறவங்கெல்லாம் என்ன சொல்லிடுறாங்க, அதுவும் திராவிட கட்சி, அது தாய் கழகம். ஒரு தேர்தலை எதிர்கொண்டு எத்தனை சதவீதம் வாக்குகள் இருக்கிறது என்பதை நிரூபிக்கவில்லை. ஆனாலும் கூட தன்னுடைய அரசியல் எதிரியாக திமுகவை பிரகடனப்படுத்தி DMK versus TVK, DMK versus டிவிகேன்னு announce பண்ணிட்டார். முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிக்கலாம், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் இப்போது திடீர்னு ஜி பூம்பா மாதிரி வருமானா அதற்கான வாய்ப்பு இல்லைங்கிறது தான் கள யதார்த்தம். இப்போது அண்மை காலமாக தேர்தல் வெற்றி தோல்வியை தீர்மானிப்பது பணம் தான் அப்படின்னு ஆயிடுச்சு.
இல்லை, களத்தில் வெற்றிகரமாக ஓடுற குதிரை மேலே பணம் கட்டுவாங்க. களத்தில் வந்து புதுசாக வர குதிரை மேலே பணம் கட்ட முடியுமா?
அதுதான் நம்ம சொல்ல வர்றேன். அதுதான் அவருக்கு பலகீனமே. வாக்குக்கு பணம் கொடுக்கக்கூடாது. இந்த மாணவர்களுக்கு பரிசு கொடுக்குற போது வாக்குக்கு பணம் கொடுத்தால் வாங்க வேண்டாம் என்று உங்கள் பெற்றோர்களிடம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டார். ஆனால் அரசியல் தேர்தல் கள யதார்த்தம் என்பது பணம் கொடுக்கலைன்னா ஓட்டு வாங்க முடியாது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் அவங்க ஒரு 500 கொடுத்தா திமுக 1000, இவங்க 1000 கொடுத்தா அவங்க 2000. ஆக வெற்றி தான் இலக்கு என்று பணத்தை தண்ணீராக வாரி இறைத்து இந்த வெற்றியை ஈட்டி விடுவார்கள். வெற்றியை திமுக பெற்றுவிடும் அப்படிங்கிற மாதிரி தான் இன்றைய களச்சூழல் இருக்கு.
Patrikaidotcom நேயர்களுக்கு இனிய வணக்கம். பரபரப்பான அரசியல் சூழல் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளரும் திராவிட இயக்க சிந்தனையாளருமான துரை கருணா அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சகோதரா.
அதாவது பார்த்தீங்கன்னா திமுக தமிழக வெற்றி கழகம் இடையே தான் வந்து போட்டி அப்படின்னு நேற்று விஜய் அவருடைய சிறப்பு பொதுக்குழுவில் அறிவிச்சிருக்கிறாரு. இது வழக்கமாக நடக்கிற அந்த பொதுக்குழுவில் அறிவிக்கிற விஷயமா? அந்த ஆண்டுக்கு பொதுக்குழு சேர்வு நடத்தணும். அந்த பொதுக்குழுவில் பேசுகிற பேச்சா, இல்லை வந்து திட்டவட்டமாக அதில் அறிவிச்சிருக்காங்களா? இல்லை edapadipalaniswamy ஏற்கனவே வந்து பல்வேறு விதமான எதிர்பார்ப்போடு இருந்திருந்தார். அவரது கனவுல வந்து மண்ணள்ளி போட்டார் விஜய்.
ஆமாம் ஆமாம்.
உங்களுடைய பார்வை?
இல்லை, தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தளவில் தொடக்கம் முதலே ஆட்சி அதிகாரத்தில் பங்கு, விஜய் முதலமைச்சராக்கி நாங்கள் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி மக்களுக்கான ஆட்சியை நடத்துவோம்னு தான் தவெகவினர் பேசி வருகிறார்கள். இந்த 2026 தேர்தலை பொறுத்தளவில் தவெக விஜயை சுற்றியே தான் எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்கு. இவர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வருகிறாரா, தனித்து நிற்பாரா, அல்லது அவர் தலைமையில் தனி கூட்டணி அமைக்கப் போகிறாரா அப்படிங்கிற வியூகங்கள் தான் அங்கங்கே பேசுபொருளாக இருந்தது. அப்போ அவர் இன்னும் தேர்தல் களத்தை சந்திக்கவில்லை. ஒரு தேர்தலை எதிர்கொண்டு எத்தனை சதவீதம் வாக்குகள் இருக்கிறது என்பதை நிரூபிக்கவில்லை. ஆனாலும் கூட தன்னுடைய அரசியல் எதிரியாக திமுகவை பிரகடனப்படுத்தி DMK versus TVK, DMK versus டிவிகேன்னு announce பண்ணிட்டார். அப்போ இந்த பக்கம் அண்ணா திமுகவோடு போகிறதில்லை அப்படிங்கிறது தெளிவாகி போயிடுச்சு. அப்போ டிவிகே தலைமையில் ஒரு அணி என்று வருகிற பொழுது அவர்களோடு யார் சேரப்போகிறார்கள் அப்படின்னு ஒரு பெரிய ஒரு நிலைப்பாடு இருக்குது, ஒரு சந்தேகமான நிலைப்பாடு இருக்கிறது, இன்று வரைக்கும் இருக்குது.
இன்னமும் அப்படிதான் இருக்கு.
இதில் என்னென்னா, அந்த தரப்பில் காங்கிரஸ் வந்து தவெகவோட போகிறதுக்கு கூடுதல் வாய்ப்பு இருக்குன்னு ஒரு தகவல் வருது. ஏன்னா திராவிட இல்லை சொல்கிறேன்,
இல்லை, அது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே திமுகவும் காங்கிரஸும் அது உறுதிப்பட்ட கூட்டணி.
ஆமாம், இல்லை அந்த மிக உறுதியான கூட்டணி கூட அடுத்த நாளே போயிடுவாங்க. அரசியல் களத்தில் நீங்கள் தான் சொன்னீங்க, எப்போது வேண்டுமானாலும் எது வேண்டுமானாலும் நடக்கலாம். இப்போ அண்மை காலத்தில் ஆமாம், ம் ம் ம்
இல்லை, அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டார். யார்? ராகுல் காந்தி பார்த்தீங்கன்னா கடந்த சில நாட்களுக்கு முன்பு அதை பற்றிக்கான அந்த எல்லா விதமான பேச்சுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வச்சு தான் வந்து அவருக்கும் ஸ்டாலினுக்கும் உள்ள அந்த நட்புறவை வந்து விளக்கமாக சொன்னார்.
ம் ஆமாம்,
அங்கே டெல்லியிலேருந்தும் கூப்பிட்டு வந்து இங்கேயும் சொல்லிட்டாங்க. அதனால் வந்து அவங்களுடைய
இல்லை ஒரு எதிர்பார்ப்பு இருக்குன்னு நான் சொல்ல வரேன்.
இருக்குது, அதை நம்ம எதிர்பார்க்கலாம்.
ஏன்னா ஆமாம் ஆமாம்,
அது நடக்குமா நடக்காதுங்கிறது இனி வேறு காலம் தான் சொல்லணும்.
தமிழ்நாடு, புதுச்சேரி, கேரளா இந்த 3 மாநிலங்கள்லையுமே தாவாய்க்காவோட நம்ம கூட்டு வச்சோம்னா நமக்கு வந்து ஃப்யூச்சர் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி காங்கிரஸ் பிரமுகர்கள் நம்ம பார்த்தோம். நான் அதாவது திருச்சி வேலுசாமி, நம்ம பொன் கிருஷ்ணமூர்த்தி உட்பட நம்ம ஜோதிமணி, கார்த்தி, நம்ம மாணிக்கம், அவர் மாணிக்
தாகூர்
தாக்கூர், அதை தாண்டி பலருமே பல்வேறு சந்தர்ப்பங்களில் துணை முதலமைச்சர் அதிக இடம் வாங்கணும், அமைச்சரவையில் இடம் வாங்கணும் அப்படின்லாம் பேசினாங்க. பெரிய அளவில் டெல்லியிலேருந்து எந்த ஒரு தடையும் இப்படியெல்லாம் நீங்கள் பேசக்கூடாது, நாங்கள் திமுக அணியில் தான் இருக்கோம் அப்படிங்கிறத வந்து பெரிய பண்ணுற.
இல்லை, அவங்க வந்து திட்டவட்டமாக சொல்லிட்டாங்க,
ஆமாம், அது இப்போ அண்மை காலத்தில் அப்படி ஒரு நிலைப்பாடு.
பேசக்கூடாது, தவெக சம்பந்தமான கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தை நீங்கள் வந்து பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்ததுக்கப்புறம் இவங்களும் பேசுறதில்லை.
ஆமாம்,
ஆனால் முடிவு எடுக்க வேண்டியது ராகுல் காந்தியும் டெல்லி தலைமையும் தான்.
நிச்சயமாக ராகுல், சோனியா, கார்கே தான் அந்த முடிவு எடுக்கணும். இங்கே எந்த விதமான முடிவு எடுக்க முடியாதுங்கிறது யதார்த்தம் தான். தவெக தரப்பில் அப்படி ஒரு பார்வை இருக்குது. அது காங்கிரஸில் இருக்க ஒரு சிலருமே அதை விரும்புகிறார்கள்ங்கிறது தான் என்னோட பார்வை பதிவு. அது நடக்குதா நடக்கலையாங்கிறது அப்படி. இப்போது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு இல்லை அப்படின்னு முடிவாயிடுச்சு தவெக. கொள்கை எதிரி என்று பிரகடனப்படுத்தப்பட்ட பாரதிய ஜனதா கட்சியோடும் அவங்க போக முடியாது. அப்போ சிறிய கட்சிகள் ஏதாவது 1-2 வந்ததுன்னா அதிகபட்சம் ஒரு 15-20% வாக்குகளை வாங்கலாம். ஆட்சி மாற்றத்துக்கான வாய்ப்பு இப்போது இந்த தேர்தலில் இல்லை. ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், இந்த இரண்டு பெரும் அரசியல் கட்சியினுடைய அந்த கட்டமைப்பு, தொண்டர்கள் பலம், அவர்கள் தொடர்ந்து வெற்றியை ஈட்டி அவர்கள் சாதிச்சு காட்டியிருக்காங்க. 7 முறை அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி, 6 முறை திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி, மீண்டும் 7வது முறையாகவும் ஆட்சி கட்சியாக வருவோம்னு களத்தில் இறங்கி பணியாற்ற தொடங்கிட்டாங்க. எல்லா விதமான தேர்தல் பணிகளையும் திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்கிருச்சு. அப்போ அந்த திமுகவை வீழ்த்துவதற்குரிய கட்டமைப்பு, வலிமை தவெகவுக்கு இப்போ இருக்காங்கிறது தான் கேள்வி. இன்றைக்கு இருக்கிற இளைஞர்கள் இவர் வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் ரசிகர்கள் பட்டாளத்தை வச்சிருக்கிறார், அதில் மாற்று கருத்து இல்லை. அது எந்த அளவிற்கு வீழ்த்தக்கூடிய ஒரு 38-40%, 45-40% மேலே வாக்கு வாங்கினா தான் ஆட்சி அதிகாரத்திற்கு வர முடியும். முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிக்கலாம், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் இப்போது திடீர்னு ஜி பூம்பா மாதிரி வருமானா அதற்கான வாய்ப்பு இல்லைங்கிறது தான் கள யதார்த்தம். இன்றைக்கு 23% edapadipalaniswamy தலைமையிலான அதிமுகவுக்கு இருக்குது. என்டிஏவில் ஒரு 10-18% இருக்குது. இப்போ இந்த அணி இப்படியே இந்த தேர்தலை எதிர்கொண்டாலுமே அவங்க வந்துடுறாங்க ஒரு 40% வரைக்கும். அதை விட ஒரு 5% யார் வாங்குறாங்களோ அவங்க தான் ஆட்சிக்கு வரணும். இப்போ திமுக அதிமுக ஆட்சிக்கு என்ன அதிகபட்சமாக இப்போ ஒரு 3.5% அளவுக்கு தான். திரு எடப்பாடி சொல்கிற மாதிரி 2 பேருக்கு 2 லட்சம் வாக்கு தான் வித்தியாசம், நாங்கள் உடனே வந்துடுவோம் 200க்கு மேலேங்கிறார். அப்போ இந்த போட்டி என்பது இப்படி தான். இப்போ அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்டிஏ இந்த அணி பலகீனமாக இருக்கிறது என்று கருதுகிற வாக்காளர்கள், ஆதரவாளர்கள் அப்படியே டிவிகேவுக்கு போட்டால், தவெகவுக்கு போட்டால் விஜயனுடைய சதவீதம் அதிகமாகும். அப்போ தவெக 2ஆம் இடம் வந்து இவங்க 3வது இடம் போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆட்சி அதிகாரத்திற்கு வர விரும்புகிற என்டிஏ அதிமுக இதை விடவும் குறைவான இடத்துக்கு போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா நான் குறிப்பிடுறது எப்போதுமே நம்ம அரசியல் களத்தில் இந்த வெற்றி ஓடுகிற குதிரையில் பணம் கட்டணும், வெற்றி பெறுகிறவர்களுக்கு நாம் வாக்களிக்கணும் அப்படிங்கிற மாதிரி மனப்போக்கு நம்முடைய வாக்காளர்களுக்கு இருக்குது. இப்போ இதையும் தாண்டி இப்போது அண்மை காலமாக தேர்தல் வெற்றி தோல்வியை தீர்மானிப்பது பணம் தான் அப்படின்னு ஆயிடுச்சு.
இல்லை, களத்தில் வெற்றிகரமாக ஓடுற குதிரை மேலே பணம் கட்டுவாங்க. களத்தில் வந்து புதுசாக வர குதிரை மேலே பணம் கட்ட முடியுமா?
அதுதான் நம்ம சொல்ல வர்றேன், அதுதான் அவருக்கு பலகீனமே. இதில் இப்போ அந்த அதிருப்தியாளர்கள் அப்படின்னு சொல்லி திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற அதிருப்தியாளர்கள், ஆட்சியின் மீது உள்ள அதிருப்தியாளர்கள், இந்த பக்கம் அதிமுக வெற்றி பெறாது என்கிற நிலைப்பாடு கொண்ட வாக்காளர்கள், பொதுமக்கள், அவர்களுடைய வாக்கு, இவருடைய ரசிகர்கள் வாக்கு, இதுதான் ஓரளவுக்கு வரும். அதைத்தான் நான் சொன்னேன், ஒரு 15, 18, 20% வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது திமுக வெற்றிக்கு தான் கை கொடுக்கும். இந்த பக்கமும் திரு எடப்பாடி பாஜக அணிக்கு கிடைக்கிற அந்த வாக்குகள் ஒரு 5-10% இவர் கொண்டு போனார்னா அது 3வது இடத்துக்கு போகிறது கூட வாய்ப்பு இருக்குது என்பதுதான் என்னுடைய பார்வை. விஜய் களத்திற்கு வருகிற பொழுதே வாக்குக்கு பணம் கொடுக்கக்கூடாது. இந்த மாணவர்களுக்கு பரிசு கொடுக்கிற போதே வாக்குக்கு பணம் கொடுத்தால் வாங்க வேண்டாம் என்று உங்கள் பெற்றோர்களிடம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டார். ஆனால் அரசியல் தேர்தல் கள யதார்த்தம் என்பது பணம் கொடுக்கலைன்னா ஓட்டு வாங்க முடியாது. அதானே நம்ம பார்த்தோம். நான் பல பதிவுகளை நம்ம பேசியிருக்கோம். பக்கத்து ஊரில் பணம் கொடுத்துட்டாரு வேட்பாளர், நம்ம ஊருக்கு இன்னும் 2 நாளாச்சும் வரலன்னு உடனே வாங்க எல்லாம் போய் சாலை மறியல் பண்ணுவோம்னு சாலை மறியல் பண்ணுறாங்க. வாக்குக்கு பணம் கேட்டு சாலை மறியல் பண்ணக்கூடிய ஒரு சூழல் இப்போது இருக்கிறது.
ஆர்கே நகர் நடந்தது.
நிறைய இடங்கள்ல. நீங்கள் இப்போ அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் அவங்க ஒரு 500 கொடுத்தா திமுக 1000, இவங்க 1000 கொடுத்தோம், அவங்க 2000. ஆக வெற்றி தான் இலக்கு என்று பணத்தை தண்ணீராக வாரி இறைத்து இந்த வெற்றியை ஈட்டி விடுவார்கள். வெற்றியை திமுக பெற்றுவிடும் அப்படிங்கிற மாதிரி தான் இன்றைய களச்சூழல் இருக்குது. எவ்வளவு திமுகவுக்கு எதிர்ப்பு இருந்தாலும் கூட அந்த எதிர்ப்பு வாக்குகளை 3-4 பிரிவுகள், 3-4 அணிகள் பிரித்து கொள்வதால் திமுக வெற்றியை தடுக்க முடியாது. வலிமை மிக்க ஒன்றுபட்ட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்தால் மட்டுமே, ஒரு வலுவான கூட்டணி உருவானால் மட்டும்தான் வரும். அது தவெக தலைமையில் வலுவான கூட்டணி உருவாவதற்கு நமக்கு பெரிய அளவில் வாய்ப்பு தெரியல. ஏன்னா திமுக அணியில் இருக்கிறவர்கள் யாரும் இங்கே வருவதற்கு வாய்ப்பு இல்லை தாவேக்கால. இங்கே என்டிஏ அண்ணா திமுக இருப்பவர்களும் வருவார்களானா தெரியல. அப்போ சிறிய சிறிய கட்சிகள் அவங்க இந்த இரண்டு அணிகளுக்கு போய் அதில் ஏதாவது 1-2 தொகுதிகள் வெற்றி பெற்று விடலாம் என்று கருதுபவர்கள் புதிய சக்தியான தாவேக்காவோடு வருவார்களா அப்படிங்கிறது நமக்கு மிகப்பெரிய கேள்விக்குறி. எனவே இந்த டிசம்பர் மாதம் இப்போ பீகார் தேர்தல் முடிஞ்ச உடனே பாஜகவினுடைய மத்திய தலைமை, குறிப்பாக திரு அமித்ஷா அவர்கள் வந்தார்னா அவர் இந்த திமுகவுக்கு எதிரான ஒரு வலுவான கூட்டணியை கட்டமைப்பார் என்கிற நம்பிக்கையோடு பாஜக அண்ணா திமுக காத்திருக்கிறது. என்ன நடக்குதுங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.
அணிகளை பிரிஞ்சு பிரிஞ்சு இருந்தீங்கன்னா அது யாருக்கு சாதகமாக முடியும்?
இல்லை, இப்போ திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகத்தோடு காங்கிரஸ், பொது உடைமை கட்சிகள், VCK, மதிமுக, தமுமுக உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சிகள் தொடர்ந்து இருக்கிறாங்க. அவங்களுக்குள்ள இரட்டை இலக்கம் கேட்டு பல கட்சிகள் அவங்கள்ட்ட போராடிக்கிட்டு இருக்காங்க. ஆனாலும் அதை அவர் சரிப்படுத்தி வச்சுக்குவார் அப்படிங்கிற மாதிரி. இப்போ இதையும் தாண்டி திமுகவில் தேமுதிக பேசுது, மருத்துவர் ராமதாஸ் ஐயா அவருடைய அந்த GK மணி பேசுகிறாரு அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஊடகங்களில் தகவல்கள் வந்துக்கிட்டு இருக்கு. அப்போ இதுவரையிலும் நாம் பார்க்கிறது திராவிட முன்னேற்ற கழகம் மட்டுமே ஆட்சி கட்சியாக இருக்கிறது, வலுவையான கூட்டணியோடு இருக்கிறது. அப்போ இந்த பக்கம் வருகிற பொழுது TVK தமிழக வெற்றி கழகம் திரு விஜய் அவர்களை முதலமைச்சர் வேட்பாளராக அறிவித்து காத்து கிடக்கிறார்கள். என்னென்ன அரசியல் கட்சி அங்கே போகும் என்பது நமக்கு தெரியல. எல்லாமே இந்த டிசம்பர் அல்லது 2026 ஜனவரியில் தான் தெரியும். அப்போ இங்கே திரு edapadipalaniswamy பாஜக தலைமையிலான NDA, இதில் எந்தெந்த கட்சிகள் இணைய போகிறது, திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இணையான வலுவான கூட்டணியாக அது அமையுமா அப்படிங்கிறது மிகப்பெரிய, மிக யதார்த்தமாக சாதாரணமாக அரசியல் புரிதல் உள்ள பொது ஜனமே தெரிஞ்சிடும். சீமான் கொஞ்சம் பிரிச்சுருவார், TVK கொஞ்சம் பிரிச்சிடும், இந்த பக்கம் அதிமுக பாஜக NDA அணிகள் அதுவும் கொஞ்சம் வாக்குகளை பிரிச்சிடும். அப்போ ஆதரவு வாக்குகள் திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகத்தில் அணி சேர்ந்த அரசியல் கட்சிகளின் ஆதரவு வாக்குகள் அப்படியே ஒரு சேர அங்கே போகுது. நான் குறிப்பிட்டது மாதிரி அரசியல் களத்தில் இந்த ஆட்சியினரால் பயன்பெற்ற ஒரு 5% 10% மக்கள் ஆதரவு போச்சுன்னா எளிதாக திமுக அணி வெற்றி பெற்று வரும். திமுகவுக்கு மட்டும்தான் அந்த தேர்தல் சாதகமாக இருக்கும். அதற்கு எதிரான வலுவான கூட்டணியை ஒருவேளை பாஜக edapadipalaniswamy தலைமையிலான அதிமுக கட்டமைக்குமே என்றால் அது ஓரளவுக்கு ஒரு கடும் போட்டியை உருவாக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை.
சூழல் வந்து திமுக தான் இருக்கு.
ஆமாம் ஆமாம், முழுக்க முழுக்க திமுகவுக்கு சாதகமாகத்தான் இருக்கிறது.
கூடுதல் வலிமையை வந்து திமுகவுக்கு ஏற்படுத்துகிற மாதிரி தான் வந்து ஒவ்வொரு நிர்வாகிகளும் அங்கே போகிறாங்களா? மனோஜ் பாண்டியன், மைத்ரேயன்,
இல்லை இல்லை, அதுதான் அந்த நம்பிக்கை. இப்போ நான் சொன்ன இந்த கருத்தாக்கத்தின் அடிப்படையில் தான் நம்முடைய அரசியல் எதிர்காலம் எங்கு சென்றால் சரியாக வரும் என்கிற போக்கில் ஒவ்வொருத்தராக அங்கே போகிறாங்க அப்படிங்கிறது தான் உங்களுடைய கருத்தும் சரியான பார்வை.
இல்லை ஒவ்வொரு அதிமுக நிர்வாகிகளும் போகிறப்ப பாரம்பரியமான திமுகவில் இருக்காங்கல்ல, பாரம்பரியமாக உள்ளவங்க, அவங்க என்ன நினைப்பாங்க? அதே போல் பாரம்பரியமான அதிமுகவுடைய நிர்வாகிகள் தொண்டர்கள்லாம் நினைப்பாங்க. எல்லாரும் இந்த நேரத்தில் அங்கே போனீங்கன்னா ரெட்டைலையை வந்து நம்பி இருக்கிறவங்க
இல்லை, இப்போ எல்லாரும் அங்கே போகிறவங்கெல்லாம் என்ன சொல்லிடுறாங்க, அதுவும் திராவிட கட்சி, அது தாய் கழகம், திராவிட முன்னேற்ற கழகம், இந்த ஒரு மதவாத சனாதன சக்திகள் உள்ளே புகுந்து விடக்கூடாது, அதை பாதுகாக்கிற கேடயமாக திமுக இருக்குன்னு தான் சொல்லிட்டு போகிறாங்க. இங்கே திமுகவில் இன்றைக்கு அமைச்சர்களாக இருக்கிற பட்டியலை பாருங்கள், ஒரு 8-10 பேர் அண்ணா திமுக இருந்து போனவங்க தான். ரகுபதி, முத்துசாமி ஆகட்டும், நம்ம KKSR ஆகட்டும், இங்கே திரு அனிதா ராதாகிருஷ்ணன், நம்ம இவர் சேகர் பாபு உள்ளிட்ட எல்லோருமே.
எம்பிக்களை ஜெகத் ரசிகன், செல்வ கணபதி,
அதனால் ஆமாம் ஆமாம், நிறைய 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 இருந்துட்டாங்க,
அதாவது பார்த்தீங்கன்னா சரிக்கு சமமான அதிமுக தலைகள் தான் அங்கே இருக்குது.
நிறைய நிறைய அங்கே இருக்கிறாங்க. எனவே அரசியலில் தம்முடைய அரசியல் எதிர்காலம், பதவி பொறுப்புகள், அதற்கு வருவதற்கு எது சரியானது எது சாத்தியமானது என்கிற முடிவை எடுத்து இவங்க எடுக்கிற அந்த நிலைப்பாடு என்பது பொதுவெளிகளில் கட்சியினர் மத்தியில் ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தினாலும் அவர்களுக்கான வாழ்க்கைக்கு அந்த அரசியல் வாழ்வாதாரத்திற்கு இது உகந்தது என்கிற முடிவை எடுக்கிற பொழுது அது எதுவுமே நமக்கு அது விமர்சிக்க முடியாது என்பதுதான் என்னோட பார்வை.
இல்லை, ஒரு இறுதியாக தக்க வைப்பதில் வந்து இபிஎஸும் ஓபிஎஸும் இணைந்து தவறி விட்டாங்க. ஏன்னா அன்வர் ராஜா உள்ளிட்டவரும் போய் சேர்ந்தாங்க, அதே போல் வந்து மனோஜ் பாண்டியன், மைத்ரேயன் உள்ளிட்டவரும் போய் சேர்ந்தாங்க. அப்படிங்கிறப்ப தக்க வைப்பதில் பார்த்தீங்கன்னா இது ரெண்டு பேருமே தவறி விட்டாங்களா?
இல்லை, அதுதான் உண்மை. அதாவது ஒரு அரசியல் இயக்கத்தம் நம்ம தொடக்கத்தில் பேசினது மாதிரி வலிமை மிக்க அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னா இங்கிருந்து யாரும் விலகி போக மாட்டாங்க.
ஏன்னா தினகரன் இன்னைக்கு அதை சொல்கிறாரு, ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம் அதை சொல்கிறாரு.
ஆமாம் ஆமாம், நிச்சயமா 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 வலிமை மிக்க, ஆமாம், வலிமை மிக்க ஒன்றுபட்ட அதிமுக மீண்டும் திமுகவை தேர்தல் களத்தில் வீழ்த்த முடியும் என்கிற நம்பிக்கையோடு இருந்தால் இவங்க யாருமே போக மாட்டாங்க. நம்பிக்கை இழந்து விட்டார்கள். அந்த அடிப்படையில் தான் இந்த முடிவை எடுத்து அவங்க போகிறாங்க. அவர்களை தக்க வைக்க முடியலைன்னா திரு எடப்பாடியினுடைய செயல்பாடு கட்சியை ஒருங்கிணைக்க வேண்டும் என்கிற கருத்தாக்கத்துக்கு அவர் ஒருபோதும் வர சம்மதிக்கலை. அது ஒரு பெரிய பலகீனமானது. வெளியிலே வந்தவர்களும் இந்த கட்சியை இணைப்பதற்கு முழு மூச்சில் ஈடுபடுபவர்களும் சட்ட போராட்டம் நடத்தியும் எதுவுமே நடைபெறவில்லை என்கிற பொழுது இருவருக்குமே அந்த அவர்களை தக்க வைத்துக் கொள்ள முடியாத சூழல் உருவாகிவிட்டது என்பது யதார்த்தம். அதுதான் உண்மை.
நிகழ்ச்சியை பங்கேற்று பல்வேறு கருத்துக்களை தெரிவித்து இதே எங்களுக்கு நன்றி சார்.
நன்றி நன்றி, வணக்கம்.